அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனல்ல நிறைய துவாக்களை நம்ம போட்டுட்டு வரோம். ஹதீஸ்ல இருக்கிற துவாக்கள், குரானில் உள்ள துவாக்கள், காலை மாலை ஓத வேண்டிய துவாக்கள் சொல்லிட்டு நிறைய துவாக்களை போட்டுட்டு வரோம். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு சொல்லுவாங்கல்ல, அதை பொறுத்த வரைக்கும் இந்த பழமொழி மார்க்க கல்விக்கு சரியா இருக்கும். உங்களுக்கு நம்ம என்னதான் படிச்சுக்கிட்டே வந்தாலும் இன்னும் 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 நம்ம படிக்க வேண்டியது நிறைய இருக்கும். அதே மாதிரி தான் இந்த துவாக்களுமே நிறைய துவாக்கள் நான் சொல்லிட்டு வரேன். கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய துவாக்கள் சொல்றீங்க, தொழுகை முடிஞ்சு குறிப்பிட்டு என்ன துவா ஓதணும், நிறைய இவ்வளோ துவா இருக்கிறதால ரொம்ப சிரமமா இருக்கு, டைம் இல்லை ஓதுறதுக்கு அப்படி சொல்லிட்டு சில சகோதர சகோதரிகள் கேட்டுட்டு வராங்க. அவங்களுக்கு வேண்டிதான் இந்த வீடியோ. நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் தொழுகை முடிஞ்சு ஓதுற மாதிரி குறிப்பிட்ட சில துவாக்களை நான் சொல்கிறேன். ரொம்ப சிறப்பான துவாக்கள். நான் இதில் சொல்லி இருக்கிற ஒவ்வொரு துவாவுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான துவாக்கள். இந்த துவாவை நீங்கள் தினமும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து கவலை, கஷ்டம், உங்கள் லைஃப்ல என்னெல்லாம் பிரச்சனை வருமோ அது எல்லாமே நீங்கிவிடும். இந்த பிரச்சனை தான் சொல்லிட்டு நீங்கள் அல்லாஹ் கிட்ட கேட்கவே தேவையில்லை. எல்லாமே இந்த துவாக்கள் நிவர்த்தி செஞ்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான துவாக்கள் இது எல்லாமே. இந்த துவாக்கள் எல்லாமே ஓதுறதுக்கு உங்களுக்கு ஒரு 15 டு 20 நிமிஷம் தான் ஆகும். அதுக்கு மேலே கண்டிப்பாக ஆகாது. நீங்கள் இதுக்காக கொஞ்சம் நீங்கள் டைம் ஒதுக்கி ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் இந்த துவாக்களை நீங்கள் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்லாவே பலன் கிடைக்கும். இல்லை எனக்கு டைம் இல்லை, ஒவ்வொரு வேளை தொழுகைக்கும் என்னால் இந்த துவாக்களை ஓத முடியாது சொன்னால் அதுக்கும் உங்களுக்கு சொல்யூஷன் இருக்குது. நீங்கள் ரெண்டாக கூட பிரிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா 5 வேளை தொழுகை இருக்குல்ல, 5 வேளை தொழுகையில் ஒரு ரெண்டு ரெண்டு துவா அந்த மாதிரி கூட நீங்கள் ஓதிட்டு வரலாம். ஆக மொத்தத்தில் ஒரு நாளைக்கு இந்த துவாக்களை முழுசாக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பாருங்க. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சிட்டு ஓதிட்டு வரும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மஹரிப் நேரம் ஒதுக்கிக்கிங்க. இந்த துவாக்கள் எல்லாமே ஓதுறதுக்காக மஹரிப் தொழுது இந்த துவாக்களை நீங்கள் ஓதலாம். மேற்கொண்டு நீங்கள் உங்கள் துவாக்களை தமிழில் கேட்கலாம், கேட்காமையும் நீங்கள் விடலாம். ஆனால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த துவாக்கள் தீர்த்து விடும். எல்லாமே சிறந்த துவாக்கள். அந்த துவாக்களை நான் ஒன்று ஒன்றா நான் சொல்லிட்டு வரேன். இதில் நான் சொல்லியிருக்கிற எல்லா துவாக்களுமே ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிற துவாக்கள் தான். நம்ம சேனலை ரெகுலராக நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த துவாக்கள் எல்லாமே உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஆரம்பத்தில் இந்த வீடியோவை பார்த்து ஓதுங்க. ஒரு 3 நாள், ஒரு 4 நாள், ஒரு வாரம் பார்த்து ஓதுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்க்காம உங்களுக்கு ஓத வந்துடும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த துவாக்களை ஒன்றுனா பார்த்துட்டு வரலாம். ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சிட்டோம் முதல்ல சொல்ல வேண்டியது அஸ்தக்ஃபிருல்லா. இந்த வார்த்தையை ஒரு 3 தடவை சொல்லுங்க. அஸ்தக்ஃபிருல்லா, அஸ்தக்ஃபிருல்லா, அஸ்தக்ஃபிருல்லா.
பிறகு அல்லாஹும்ம அந்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த வல் ஜலாலி வல் இக்ராம், இந்த துவாவை ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் 3 முறை கூறிட்டு பிறகு இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் நாமும் இதை தொடர்ந்து ஓதுவோம். அடுத்து ஓத வேண்டிய துவா அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் மேலும் மிக சிறந்த முறையில் உன்னை வணங்குவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக. மிக முக்கியமாக ஓத வேண்டிய துவா. நம்ம என்னதான் அமல்கள் செய்ய நினைச்சாலும் ஷைத்தான் பல விதங்கள்ல நம்ம செய்ய விடாம தடுப்பான். அல்லாஹுவை வணங்குவதற்கும் நிச்சயமாக அல்லாஹுவின் உதவி நமக்கு தேவை. அவனின் உதவியை பெற்றுத்தரக்கூடிய துவா தான் இது. அதனால இந்த துவாவையும் அவசியம் ஓதுங்க. அடுத்ததாக கல்வி அறிவு வேண்டி கேட்கக்கூடிய மிக சிறந்த துவா ரப்பி ஜித்னி இல்மா. என் இறைவனே, கல்வி ஞானத்தை எனக்கு அதிகப்படுத்துவாயாக. இந்த மாதிரி துவாக்கள் அதிகமாக செய்வதற்கும் அதிக அமல்கள் செய்வதற்கும் நமக்கு நிச்சயம் ஆரோக்கியமான உடல் தேவை. அதற்கு வேண்டி கேட்கக்கூடிய துவா தான் இது. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பசரி, லா இலாஹ இல்லா அன்த. யா அல்லாஹ், எனது உடலில் நலனை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது செவி புலனில் நலனை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது பார்வையில் நலனை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. அடுத்ததாக இந்த உலகிலும் சரி மறுமையிலும் சரி நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் இந்த துவா கொடுத்துவிடும். அதோட நரக நெருப்பிலிருந்தும் இந்த துவா நம்மை காத்திடும். அந்த துவா என்னன்னா ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹசனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தவ் வகீனா அஸாபன்னார். இம்மை மற்றும் மறுமைக்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்து இந்த துவாவில் நம்ம கேட்குறோம். அடுத்ததாக நம்ம இந்த உலகத்தில் இருக்கும்போது சொர்க்கத்திற்கு வேண்டி துவா கேட்கணும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டியும் துவா கண்டிப்பாக செய்யணும். அந்த ஒரு வாக்கியமும் இந்த துவாவில் இடம்பெற்றிருக்கு. மிக சிறந்த துவா இது. உங்க வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நல்லதையும் இந்த துவா உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும். அதனால இந்த துவாவை அவசியம் ஓதிட்டு வாங்க. அடுத்து பார்க்க போற துவா என்னன்னா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலூக அல் ஆஃபியா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். ரொம்ப சுருக்கமான ஒரு துவா இது. ஆனா உங்க வாழ்க்கையில எல்லாமே இது தந்துடும். ஆஃபியான்றது நம்ம உடல் ஆரோக்கியம், செல்வம், நம்மளுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே இந்த ஆஃபியா என்ற ஒரு வார்த்தையில உள்ளடங்கிவிடும். அதனால இந்த துவாவை அதிகமா ஓதிட்டு வாங்க. அடுத்ததாக நம் கடன் நீங்கி பரக்கத்தை ஏற்படுத்தி தரும் துவா இது. அல்லாஹும்மஹ்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக்.
யா அல்லாஹ், நீ தடுத்த காரியங்களை விட்டுவிட்டு நீ ஆகுமாக்கிய காரியங்களை கொண்டே போதுமாக்கி கொள்கிற தன்மையை எனக்கு தருவாயாக. உனது அருளை கொண்டு உன்னை அல்லாதவர்களை விட்டும் என்னை தேவையற்று இருக்க செய்வாயாக. உங்களுக்கு மலையளவு கடன் இருந்தாலும் சரி, இந்த துவாவை வழக்கமாக நீங்க ஓதி வந்த இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து கடன்களும் அடைந்து உங்க வீட்டில் நல்ல ஒரு பரக்கத்து ஏற்படும். அதனால இந்த துவாவை அதிகமாக ஓதிட்டு வாங்க, செல்வ செழிப்பை உங்க வீட்டில் இது ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்க போற துவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் நமக்கு போதுமானவன், மேலும் பொறுப்பேற்பவர்களில் அவன் சிறந்தவன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிந்தபோது அவர்கள் ஓதிய துவா இது. உடனடி உதவி கிடைத்த துவா. அல்லாஹ்விடமிருந்து அவருக்கு உடனடியாக உதவி கிடைத்தது. அதனால ரொம்ப சிறப்பான ஒரு துவா இது. கஷ்டங்கள், பயம், பிரச்சனைகள், வாழ்க்கையில நிறைய சோதனைகள் ஏற்படும் போது இந்த துவாவை அதிகமாக ஓதிட்டு வாங்க. மனசுல ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு தெளிவு பிறக்கும், உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அடுத்ததாக நமக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும். ஒன்று கணவன் மனைவி சண்டை, அப்படி இல்லைன்னா குழந்தைகளால் பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனைகள் இருந்தும் இந்த துவா நம்ம பாதுகாக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தும். பசங்க நம்ம சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. ரொம்ப சிறப்பான துவா இது. இந்த துவாவையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா தான் இது. இந்த துவா என்னன்னா, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வஸுரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இரட்சகனே, எங்கள் மனைவியரையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் கண்களுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடியவர்களாக விளங்க செய்வாயாக. மேலும் எங்களை பயபக்தியாளர்களுக்கு முன்னோடிகளாக ஆக்குவாயாக. அடுத்து கேட்க போற துவா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. மனைவி, வேலை, வீடு சொல்லிட்டு எதுவுமே இல்லாம ஒரு நிராயண பாதியாக நிற்கிற டைம்ல அவர் இந்த துவாவை ஓதி வந்தார்கள். அதன்படி அல்லாஹ் அவர்களுக்கு அனைத்தையும் கொடுத்தான். வாழ்வில் கல்யாணம் ஆவாதவங்க, வீடு வாசல் இல்லாதவங்க, வேலை இல்லாதவங்க சொல்லிட்டு எல்லாரும் இந்த துவா ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்லா உங்களுக்கு பலன் கிடைக்கும். அந்த துவா என்னன்னா, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். என் இறைவா, எனக்கு நீ வழங்கும் நன்மையில் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். இந்த துவா உங்களுக்கு அனைத்து நல்லதையும் கொடுத்துரும். வேலை, வீடு, திருமணம் இது மட்டும் நடக்கிறது மட்டும் இல்லாம நீங்க எந்த நன்மையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த நன்மையை வேண்டி இந்த துவாவை நீங்க ஓதும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து பார்க்க போகிறது என்ன துவானா, இந்த துவாவை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடம் எதை கேட்டாலும் அதை அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். அல்லாஹ் சுபானோ தாலா வாக்குறுதி கொடுத்த துவா இது. என்னன்னா, லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினத்தாலிமீன்.
உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றினுள் இருந்தபோது ஓதிய துவா இது. இந்த துவா ஓதி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை காப்பாற்றினான். அதேபோல் ஒரு முஸ்லீமுக்கு என்ன துன்பம் நேர்ந்தாலும் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடும்போது நிச்சயமாக அவனின் உதவி நமக்கு கிடைக்கும். நான் இப்போ சொல்லியிருக்கிற இந்த துவாக்களை தவிர்த்து ஒவ்வொரு தொழுகை முடிந்தும் கடமையாக இந்த 3 திக்ருகளை நீங்கள் அவசியம் ஓதிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பான பலன் தரக்கூடிய திக்ருகள். அதாவது ஒவ்வொரு தொழுகை முடிஞ்சிட்டும் சுபஹானல்லாஹ் ஒரு 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 33 தடவை, அல்லாஹு அக்பர் ஒரு 33 தடவை, ஆக மொத்தம் 99 தடவை வரும். பிறகு 100வது முறையாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், இந்த ஒரு துவாவை ஓதி முடிச்சிருங்க. இப்படி யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதி வருகிறாரோ அவருடைய பாவங்கள் கடல் நுரைய அளவு இருந்தாலும் அது மன்னிக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அவசியம் ஓத வேண்டிய திக்ருகள் இது. இந்த திக்ருகள் எடுக்க விடாம ஷைத்தான் நம்மை தடுப்பான், பல விதங்களில் தடுப்பான். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறியுள்ளார்கள். மறதியால் மற்ற சில வேலைகளை காரணம் காட்டி நம்ம தொழுகை முடிஞ்சு அப்படியே போயிடுவோம் இந்த திக்ருகள் எடுக்காம. இனி அந்த தவறை பண்ணாதீங்க. அவசியம் இந்த 3 திக்ருகளை எடுங்க. பிறகு நான் சொல்லியிருக்கிற இந்த துவாக்களை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நான் சொல்லியிருக்கிற எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறந்த துவாக்கள் இது. நம்ம கேட்ட உடனே நம்ம தேவையை உடனே நிறைவேற்றி தரக்கூடிய துவாக்கள் இது. நம் வாழ்க்கையில் பல மாற்றங்களை இந்த துவா நிச்சயம் ஏற்படுத்தும். அதனால தினமும் இந்த துவாவை ஓதும் வழக்கம் உடையவர்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சிட்டு இந்த துவா ஓதுறதுக்கு சொல்லிட்டு ஒரு டைமை ஒதுக்கி வச்சுக்கிங்க. ஒரு 15 நிமிஷம், ஒரு 20 நிமிஷம், அதுவே அதிகம் தான் இந்த துவா ஓதுறதுக்கு. நான் இப்போ சொல்லியிருக்கிற எல்லா துவாக்களையும் அவசியம் இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு வாங்க. எத்தனை முறை ஓதணும்னா உங்கள் விருப்பம், நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஆனால் குறைஞ்சது ஒரு 3 முறை ஓதிக்கிங்க. அதனால பலன் ரொம்ப விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் ஓத ஆரம்பித்த ஒரு வாரத்திலேயே நீங்கள் நல்ல மாற்றத்தை நீங்கள் காணலாம். உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் கடன்களையும் கஷ்டங்களையும் எல்லா துன்பத்தையும் நீக்கக்கூடிய துவாக்கள் தான் இதில் உள்ள ஒவ்வொரு துவாக்களுமே. அதனால ஓதுங்க. அல்லாஹ்வின் உதவி நிச்சயம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைவரின் கவலைகளையும் கஷ்டங்களையும் கடன்களையும் நீக்கி உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.